Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பற்றி நான் பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாண்டிச்சேரியில் திரௌபதி அம்மன் கோயில், ஹெரிட்டேஜ் டவுனில் திரௌபதி அம்மன் கோயில்னு ஒரு கோவில் இருக்கும். அங்கே வந்து பர்காசுரன் வதம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பர். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மகாபாரதத்தோட ஃபுல் கதையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அரக்க மாளிகையிலேருந்து வெளியே வர்றதுலேருந்து அந்த அரக்க மாளிகை வந்து எப்படி இருக்குன்றது முதற்கொண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கோயிலில் வந்து அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் நரேட் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நான் எதர்ச்சியாக வந்து போகிறப்ப தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கதை வந்து அங்கே ஓடிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது என்ன ஸ்டோரின்னா வந்து பகாசுரனோட வதம் தான் வந்து போயிட்டு இருந்தாங்க. பகாசுரன் அப்படின்னா யாருன்னா, காட்டில் வந்து பாண்டவர்கள்லாம் வந்து ஒரு நாள் வனவாசத்தில் இருப்பாங்க. அதாவது அரக்க மாளிகையிலேருந்து தப்பிச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க காட்டில் இருக்கிறப்ப வந்து பர்காசுரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவரோட வேலை என்னன்னா வந்து ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அப்புறமேட்டா என்ன பண்ணுவார், அந்த சாப்பாடையும் சாப்பிட்ருவாரு, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சேர்த்து அவர் சாப்பிட்ருவார். அவர் தான் அந்த சூரன். இவர் வந்து என்ன பண்ணுவார், பஞ்ச பாண்டவர்களுக்கு வந்து தெரிய வந்து குந்தி தேவி என்ன பண்ணுவாங்க, பீமனை வந்து அனுப்புவாங்க. பீமன் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அவர் தேடி போவார். அப்போ அந்த அவர் என்ன பண்ணுவார், அவர் கிடைக்கலன்ட்டு அந்த எல்லா சாப்பாடையும் அவர் சாப்பிட்ருவார். அப்போ என்ன பண்ணுவார், எனக்கு சின்ன சாப்பாடு யார் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு அவரும் இவரும் மாறி மாறி சண்டை போடுவாங்க. இப்போ இந்த காஸ்டியூம் போட்டுட்டு ஒருத்தர் வர தலைப்பாக்கட்டிட்டு அவர் தான் பீமன் வந்து இந்த இதில் அவர் தான் இதை பண்ண போகிறாரு. இப்போ என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுன்னு அந்த பர்காசுரனை வந்து வதம் பண்ணிடுவார். அதுதான் இந்த கதை. அதுதான் அந்த கதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய போயிட்டு வராங்க. இது ஃபுல்லாக வந்து அந்த சாப்பாடு வந்து அவர் எடுத்துகிட்டு போகிறாரு, அந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அதை தான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் வந்து சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறப்போ ஒரு வண்டியில் வந்து எடுத்துகிட்டு போவார். அதுதான் இப்போ அந்தமாரி ஒரு செட்டப் பண்ணி வந்து வச்சுருக்காங்க வந்து. இப்போ வந்து அந்த சாமி வந்து இப்போ ஊர்வலம் வந்து இப்போ கிளம்பிட்டு இருக்குது. அதுக்கு தான் வந்து எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஊர்வலம் இப்போ கிளம்புது. இப்போ என்ன கான்செப்ட்னா வந்து எல்லா இடத்துலையும் போய் அவர் சாப்பாடு வாங்க போகிறாரு. அந்த பீமன் வேஷத்தில் இருக்கவர் வந்து இப்போ கிளம்பிட்டார் இப்போ ஊர்வலத்துக்கு. அங்கே வந்து அவர் இந்த ஆட்டோவில் ஒரு உருவம் சிலை வச்சுருக்காங்களே, அவர் தான் வந்து பர்காசுரன். அதை தான் வந்து அவர் ஒரு பிரிண்ட் அவுட் மாரி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த கோயிலில் தான் வந்து அது நடக்க போகுது அந்த சம்பவம் வந்து. நிறைய பேர் வந்து யானை வச்சுன்னு இருக்காங்க. அந்த சாப்பாடெலாம் நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க. அதுதான் இப்போ நிறைய பேர் அண்டா குண்டா எடுத்துன்னு வராங்க. நான் தூங்குறப்ப இந்த ஃபங்க்ஷன் போயிட்டேன். இல்லாட்டி எங்கள் அம்மா வந்து என்கிட்ட இந்தமாரி ஒரு அண்டா குண்டா கொடுத்து வாங்கின்னு வான்னு சொல்லுவாங்க. நல்ல வேளை நான் தூங்கி நிற்கிறப்ப போயிட்டேன். இதுதான் வந்து அந்த பர்காசுரனோட உருவம் படம் இது.
கரெக்டாக வந்து ஒரு கற்பூரம் கொளுத்தாங்க. ஒன்ஸ் அந்த கற்பூரம் கொடுத்துட்டா அவர் வந்து வதமாயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். நேராக வந்து இறங்குறாங்க. இறங்கி அந்த சாப்பாடெலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நானும் நிறைய வீடியோ போட்டேன். நான் மினிமம் நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் நான் யூடியூப் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது வரைக்கும் எனக்கான ரெகக்னேஷன் வந்து கிடைக்கல. ஆனால் நான் வீடியோவும் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணேன். என்னோடய நாலேஜுக்கு நான் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all. Thank you.